படிக்கட்டு எப்போவுமே ஏறும்போது வலஞ்சுழியாக இருக்க வேண்டிய தன்மை இருக்குது. நிறைய பேர் இடஞ்சுழியாக வந்துடுச்சு சார், என்ன சார் பண்ணுறது? ரெண்டாவது, எந்த காரணத்தை கொண்டு வந்து படிக்கட்டு வந்து ஓகேங்களா ஒட்டி படிக்கட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய, யார் பெண்ணுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை, ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஜாதகத்திலிருந்து பார்த்து தான் வீடு அமைப்பு அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கே தவிர.
ALP ஜோதிடர் வாஸ்து ஆசிரியர் டாக்டர் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயண சாரை வந்து நம்ம சந்திக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டையுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய கேள்வி தான் பொதுமக்களுக்கும் சேர்த்து நான் கேட்க போகிறேன். ஒரு ஆண் பெண்ணுக்கு திருமணம் ஆகுது, தாய் வீட்டு சீதனமாக வந்து போனால் ஒரு வீடை வந்து பணம் கொடுக்குறாங்க. அதேமாரி மகன் சைடுலேருந்தையும் சீதனம் கொடுப்பாங்க.
ஆமாம்
அதாவது திருமணமாகி வந்து பணம் சீதனம் சொல்லக்கூடிய அந்த சீதனத்தில் வந்து வீடு சேர்த்து கொடுக்குறாங்க. அந்த வீட்டுக்கு போகும்போது வாஸ்துப்படி அந்த தம்பதிகளுக்கு வாஸ்து பார்க்கணுமா, பொண்ணு வீட்டுனா பொண்ணுக்கு வாஸ்து பார்க்கணுமா, இல்லை ஆணுக்கு வாஸ்து பார்க்கணுமா சார்?
இப்போ வந்து சார், இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது ரெண்டு விஷயம் சார் இருக்குது. இவங்க வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்மளை கேட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய நிகழ்வுகள்ன்றது தனி. வீடு கட்டிட்டப்புறம் ஒரு விஷயங்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய நிகழ்வுகள் தனித்தனியாக பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் இருக்குன்னு சொல்லலாம். வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய், சுக்கிரன், கேது பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றத பார்த்து தான் ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணணும். இப்போது முக்கியமாக இந்த படிக்கட்டு அமைக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த செவ்வாயினுடைய திக்கில் தெற்கு பக்கமாக படிக்கட்டு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மை, வாஸ்து அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை பிரச்சனை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி அக்னி மூலையில் படிக்கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அக்னி மூலையில் என்ன பண்ணுவாங்க, அந்த அக்னி மூலையை ஒட்டினாப்புல படிக்கட்டு போட்டுருவாங்க. எப்போவுமே படிக்கட்டு மட்டும் அந்த அக்னி மூலைக்கு ஒட்டி படிக்கட்டே போடக்கூடாது, ஓகேங்களா? ஒட்டி படிக்கட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய, யார் பெண்ணுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். இதை முன்னாடியே கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கலாம். சரி சார், கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக தான் சார் இருக்குது. அவங்க ஜாதகத்தில் செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு அவங்க ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாவே ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் இது எந்த பாவத்தில் இருக்கிறதுன்றதை பொறுத்து தான் வீடே அமையும்னு சொல்லுவேன் நான். ஜாதகத்திலிருந்து பார்த்து தான் வீடு அமைப்பு அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கே தவிர வீட்டிலிருந்து ரிவர்ஸில் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிரிவு இருக்குது இந்த செவ்வாய் கேது சுக்கிரன். இதே செவ்வாய் கேது சுக்கிரன் மேஷ ராசியில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பாதிப்பே இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் இதே செவ்வாய் கேது சுக்கிரன் ரிஷப ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் ஜாதகத்தில். இதே நிகழ்வுகள் அவங்களுடைய வாஸ்துல ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்னா ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லலாம். ஒரு அக்னி மூலை இருக்குது, அக்னி மூலையில் கிச்சன் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி தென்மேற்குன்னு சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி ஜாதகங்கள் இணைவு இருக்கிறவங்க யார்? செவ்வாய் கேது சுக்கிரன் ரிஷபராசியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய பேசேஜ்னு சொல்லுவோம்ல, நடுவில் ஹாலோ இல்லை நடுவில் கேப்போ இருக்கக்கூடாது. அதாவது அக்னி மூலை இருக்கிற கிச்சனுக்கும் தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெட்ரூமுக்கும் நடுவில் என்னன்னா அங்கே ஹாலே இருக்கக்கூடாது, இல்லை ஒரு பேசேஜே இருக்கக்கூடாது. இவங்களுக்கு எப்படியாப்பட்ட நம்ம அமைப்பு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தருடைய பெட்ரூமோ அந்த கிச்சனும் ஒட்னாப்பில் இருக்கணும். ஓகேங்களா?
ஓகே சார்,
அதாவது அந்த பெட்ரூம்லேருந்து போகிற வழி தனியாக இருக்கும். ஆனால் இந்த பெட்ரூமும் கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு சின்ன கேப் இருந்தால் பரவாயில்ல, பெரிய ஹால் நடுவில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கும் பிரிவினை அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக அந்த
அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில் இருக்கும்.
சரி. அப்போ நீங்கள் சொல்கிற வச்சு பார்த்தா அந்த நடுவில் அந்த விட்டு வந்தாவே நமக்குள்ளே பிரச்சனை வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
பிரச்சனை வருதுன்னு இண்டிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தெரியக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் கண்டிப்பாக. இது எதை காட்டுகிறது அப்படின்னா, அவங்க முன்னாடியே கேட்டுட்டாங்கன்னா இந்த பிரிவினையை தடுத்து இருக்கலாமா அப்படின்னா ஈஸியாக தடுக்கக்கூடிய தன்மை அந்த அமைப்பே வந்துடும், நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துடலாம்.
ஏற்படுத்தி கொடுத்துடலாம், இப்போது நம்மகிட்ட வந்து கேட்கல, நம்ம வந்து அந்த வீடை கட்டி என்னுடைய மகளுக்கு நான் கிஃப்ட் பண்ணிட்டு பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. அப்போ அவங்க கட்டிட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிஃப்டாக நான் கொடுக்குற மாதிரிட்டு ஒரு சஸ்பென்ஸாக அந்த பெண்ணுக்கு வந்து காட்டுறாங்க. அப்போ நம்ம அந்த வாஸ்துப்படி அப்போதைக்கு அதை பார்க்கணுமா, இல்லை இந்த வாழ்க்கையுடைய வாழ்வாதாரம் வச்சு நம்ம அதை நிர்ணயம் பண்ண முடியுமா?
கரெக்ட். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி நிகழ்வு கட்டிட்டாங்க, நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இந்த டெம்பரரி சொல்யூஷன்னு சொல்லுவோம் இல்லையா, இது என்ன நிகழ்வை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ரூமில் இப்போ கிச்சன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிச்சனில் வந்து பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிடணும்.
ம் சரி சரி.
அதே மாதிரி பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிடணும். சார் பெயிண்ட்டு போய் எப்படி சார் கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ வந்து ஓடுமா ஓடாதா அப்படின்ற ஆராய்ச்சியே தேவையில்லை. இது அடிங்க, இந்த வேலை முடியும். இதை பெயிண்ட் அடிச்சிங்கனாவே அதில் பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்கேயே தடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அந்த பேசேஜ் மட்டும் நடுவில் இருக்கக்கூடாது.
இப்போ நீங்கள் சொல்கிற வச்சு பார்த்தா அந்த கிரகத்தை வேல்யூவை வச்சு நீங்கள் அதை நிர்ணயம் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், கிரக வேல்யூவை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுடைய ஜாதகத்தில் கிரக வேல்யூ எப்படி இருக்குது. இப்போ ALP அட்சயலக்ன பத்ததியில் வந்து பார்த்திங்கன்னா கிரக வேல்யூ அப்படின்றதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம். ரெண்டு பேருக்கும் கிரக வேல்யூ எப்படி இருக்குது, இதை வந்து மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இவன் கட்டிட்டாங்க, எல்லாத்தையும் இடிக்க முடியுமான்னு இடிக்க முடியாது.
இடிக்க முடியாது.
பெயிண்டை மாற்றுவது மட்டுமே ஒரு சால சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். இது ரெண்டுத்துக்கும் ஒரு பேசேஜ் கிரியேட் பண்ணுறதுக்கு மட்டுமே சாதகமான தன்மை. இது ரெண்டுத்துக்குமே ஸ்க்ரீன் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைரெக்டாக அங்கே போகிற மாதிரி கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாவே எப்படி சார் இது கிரியேட் பண்ண முடியும்? முடியும். ஓகேங்களா? அந்த அமைப்பை வைத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஹாலில் இருந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பெட்ரூமையும் அந்த கிச்சனையும் பிரிச்சணும், ஒரு தடுப்பு போட்டுடணும். அப்போ இதுக்கு ரெண்டுத்துக்கு தனி பேசேஜ் கிரியேட் பண்ண முடியுமா? முடியும். அதை பண்ணிட்டீங்கன்னாவே ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இதுதான் அக்ஷய வாஸ்து அக்ஷய லக்ன பத்ததியில் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்யூஷனாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது.
ம்
இத்தனை அடியில் ஒரு படிக்கட்டு இருந்தால் இந்த பலன், எண்கள் வரிசையில் வந்து பணம் படிக்கட்டு அமைச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இது பண்ணான்னு வாஸ்து சம்மந்தப்பட்ட நபர்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம் சரி.
அது உங்களுடைய ஒப்பீனியன் என்னங்க?
இந்த படிக்கட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த கார்னரையும் டச் பண்ணக்கூடாது சார். எந்த அதை தாய் சவருன்னு சொல்லுவாங்க, எந்த தாய் சவரையும் கட் பண்ணாமல் அந்த படிக்கட்டு இருக்கணும், அதை ஒட்டி இருக்கக்கூடாது, தனியாக தான் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கு கீழே ஒரு ரூம் போடுறது, கீழே வந்து ஒரு பாத்ரூம் போடுறது, கீழே வந்து நிறைய பொருளை வந்து அடைச்சலாக போடுறது, அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளே இருக்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு எப்போவுமே ஏறும்போது வலஞ்சுழியாக இருக்க வேண்டிய தன்மை இருக்குது. நிறைய பேர் இடஞ்சுழியாக வந்துடுச்சு சார், என்ன சார் பண்ணுறது? அதை விட்டுருங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் படிக்கட்டு வந்து ரெட்டப்படையாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வைக்கக்கூடிய அந்த படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட்டப்படை காலில் ஏறி மெரிக்கிறோம் இல்லையா, இந்த செகண்ட் ஃப்ளோரில் மெரிக்கிற இடம் வந்து ரெட்டப்படையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து உயரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் படிக்கட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சார் படிக்கட்டு ரெட்டப்படியாக இல்லை சார், என்ன சார் பண்ணுறது? ஒரு சின்ன ஒரு அருமையாக பலகையில் ஒரு படிக்கட்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணிவிட்டு, ஒத்தப்படியாக தான் சார் இருக்குது, என்ன பண்ணலாம்? அப்போ சின்ன ஒரு பலகை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு முன்னாடி போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டப்படியாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக மாறும். இதுக்கு பெரிய பொருட்செலவே தேவையில்லை.
சரி, இப்போ வந்து இப்போ அவங்க மாற்றி அமைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி வகையான அதிர்ஷ்டங்கள் வரும், அதுக்கப்புறம் எப்படி வகையான நன்மைகள் அவங்களுக்கு வந்து சேரும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உயர்வான திடீர் லாபங்கள் வருவதற்குண்டான தன்மை அந்த படிக்கட்டின் மூலமாக வரக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ரெண்டாவது, எந்த காரணத்தை கொண்டு இந்த படிக்கட்டு வந்து தாய் சுவரோட அட்டாச் பண்ணக்கூடாது. அட்டாச் பண்ணாங்க அப்படின்னா எந்த மூலையில் அட்டாச் பண்ணுறாங்க அது சம்மந்தப்பட்ட பாதிப்பும் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது படிக்கட்டு மட்டுமே ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கா வாஸ்துல அப்படின்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்க ஜாதகத்திலே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அடுத்து எனக்கு இன்னொன்று கேள்வி இருக்குது. இப்போது நீண்ட நாள் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய வீட்டில் வந்து பெண்கள் இருக்காங்க, ஆண்கள் இருக்காங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி வாஸ்துப்படி அவங்களுடைய பெட்ரூமோ அல்லது வந்து பல வீடோ அமைச்சுக்கிட்டால் திருமணம் அமையும்?
இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் இந்த திருமணம் அப்படின்ற நிகழ்வுக்கும் வாஸ்துக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா இல்லை, அது ஜாதகத்தில் தான் இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா, இவங்களுடைய அட்சய லக்ன பத்ததியில் இவங்களுடைய ALP லக்னம் என்ன, ஏழாம் பாவத்தினுடைய ALP லக்னனுடைய நிகழ்வுகள் என்ன அப்படின்றத பார்த்து தான் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிசைட் பண்ண வேண்டும் அப்படின்னு.
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேட்குறாங்க. அதான் நான் கேட்குறேன், மக்களே கேட்குறாங்க.
கரெக்டு,
என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பணம் கிழக்கு பக்கமாக வந்து பணம் என்னுடைய ரூம் இருக்குது, அதை நான் தெற்கு பக்கம் வச்சா நல்லா இருக்குமா, இல்லை மேற்கு பக்கம் இருக்குது அதனால திருமணம் தடையாகிட்டு இருக்குது, அப்போ நான் எந்த சைடும் நான் வந்து திசையை வச்சு படுக்கிறது, எப்படி நான் என்னுடைய இடத்த அமைச்சுக்கிறதுன்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எந்த காரணத்தை கொண்டும் அந்த கிச்சன் சம்மந்தப்பட்ட பகுதியில் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைனேஜ் மாதிரி இருக்கிறது. அந்த கிச்சனில் இருக்கக்கூடிய போகக்கூடிய நீரை வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்னி மூலையில் நிறைய பேர் தேக்கமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமண மறுப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த திருமணமே அந்த பெண்ணாலேயே நிறுத்தி வைக்கப்படக்கூடிய தன்மை, அதனுடைய நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, முக்கியமாக இந்த தென்மேற்கு பகுதின்னு சொல்லப்படுகிற இந்த பகுதியில் பெட்ரூம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது. ஆனால் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு போட்டு ஒட்டினாப்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வச்சுருப்பாங்க. அதை ஒட்டினாப்புலேயே வந்து ஸ்டெப்ஸ் வச்சுருப்பாங்க மாடி மேலே போடுறது. அதுவே திருமண தடையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொடுக்குமா? கொடுக்கும். மூணாவது விஷயம், அங்கே என்ன பண்ணுவாங்க, தென்மேற்கு பகுதியில் ஒரு கிணறு ஒன்று போட்டிருப்பாங்க. இதுவே திருமணத்தை தடை செய்யக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்னொரு நிகழ்வும் இதில் இருக்குது. என்னென்னா, நேராக அவங்க ஜாதகத்தில் பார்த்தாவே இதனுடைய நிகழ்வுகள் எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்களுடைய ALP லக்னம் என்ன, ஏழாம் இடத்து லக்னம் என்ன, ஏழாம் இடத்து நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் திருமண தடை செய்யுமா?
ஓகேண்ணா என்ன?
இல்லை. இவங்களா திருமணத்தை தடை செய்கிறார்களா? இல்லைன்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கணவனோ இல்லை மனைவியோ, ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களே டைரெக்டாக அந்த திருமணத்தை தடை செய்கிறார்களா அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். இப்போ ஒரு ஜாதகம் ஒன்று பேசணும். ALP லக்னம், மீன லக்னம், ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல புத பகவான். புத பகவான் ரெடியாக தான் இருக்கார் திருமணம் பண்ணுறதுக்கு. ஆனால் இந்த பெண் என்ன பண்ணுறாங்க, இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தை, அதாவது துலாத்தை பார்வை செய்கிறது, ALP லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய எதிர்பார்ப்பே வந்து பார்த்திங்கன்னா திருமணத்தை தடை செய்யக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் இருக்குமே தவிர அந்த வாஸ்து ரீதியாக சம்பந்தப்பட்ட விஷயத்தை இதை மாற்றி அமைப்பதன் மூலமாக நம்ம ரெக்டிஃபை பண்ண முடியுமா? ரெக்டிஃபை பண்ண முடியும்னு சொல்லலாம்.
சரி சார், ரொம்ப அருமையான இதை சொல்லியிருக்கீங்க. இதை மக்களுக்கும் நல்லபடியாக போய் சேர்ந்துருக்கும். இருந்தாலும் இப்போ நம்ம ஜாதகத்தை நம்ம வந்து மேட்ச் பண்ணி வாஸ்துப்படி அமைச்சிக்கிறது நல்லதா? அதை வீடுகளையும் சரி, நம்மளுடைய கார்னர் பேஸும் சரி, நம்மளுடைய ரூமுகளும் சரி. இப்போ பொதுவாக வந்து கேட்டிங்கன்னா நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவம் வந்து பணம் வலுப்பெறணும் ஆச்சுங்களா, அதுக்கெல்லாம் வந்து 1ஆம் பாவம் வலுப்பெறணும் இப்படின்லாம் வந்து சொல்கிறாங்களே, அப்போ அதெல்லாம் உண்மைதானா?
கண்டிப்பாக நாலாம் பாவம் சாதகமாக இருந்தால் தான் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களே அமைவு அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கும். நாலாம் பாவம் எந்த திக்காக இருந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரி வீடு அமையும். நிறைய பேர் என்ன பார்ப்பாங்கன்னா எல்லா வீடியோஸ்லேயும் வடகிழக்கு மூலையில் தான் வாசல் இருக்கணும், வடக்கு பக்கம் தான் வாசல் இருக்கணும், கிழக்கு பக்கம் தான் வாசல் இருக்கணும் இப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே மாறி இருக்கும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ALP லக்னம் போயிட்டுருக்கிறது, ரிஷப லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ வாசலே வராது. ஓகேங்களா? அதுக்கு ஆப்போசிட்டாக தான் அமையும் அப்படின்ற அமைப்பு இருக்கா? இருக்குது. அப்போது இவங்களுடைய ஜாதகம் தான் அதை டிசைட் பண்ணுமே தவிர இதில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுவே ரிஜெக்ட் பண்ணும். இப்போ ALP லக்னம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னம் செல்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வடகிழக்கு மூலையே செட் ஆகாதுன்னு சொல்லுவோம் நம்ம. ALP லக்னம் மேஷ லக்னமாக செல்பவர்களுக்கு வடகிழக்கு மூலையே, சார் மேஷ லக்னம் எப்படி சார் கிழக்கு, அது திசையே கிழக்கு. ஆனால் வாஸ்துல சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரும்போது எல்லாமே மாறும், செட் ஆகாது. இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்னா இந்த வீட்டுக்கு கடன் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதனால் இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அந்த திக்குக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். வாசல் இந்த பக்கம் வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய வாஸ்து சம்மந்தப்பட்ட அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை தெரிஞ்சு நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அருமையாக அவங்களுக்கு செட் ஆகும்னு சொல்லலாம்.
இப்போ வீட்டில் வந்து பணம் எந்தெந்த பொருள் வச்சுக்கிட்டால் எந்தெந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. முக்கியமாக வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பழைய பொருட்கள் எதுவுமே வைக்கக்கூடாது. ஸ்கிராப்புன்னு ஏதாவது ஐட்டம் தெரிஞ்சது ஒரு 6 மாத காலகட்டத்தில் அந்த பொருளே யூஸ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை தூக்கி வெளியில் போட்டுடணும்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? தயவுசெய்து 6 மாதம் சார், நீங்கள் 6 மாதத்துல நிறைய பொருள் இருக்குது சார், முக்கியமாக டாக்குமெண்ட், வீட்டு டாக்குமெண்ட் இருக்குது, அதெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுறாதீங்க தயவுசெய்து. பழைய பொருட்கள், அதாவது சனி பகவான் இரும்பு பொருட்கள், பழைய பொருட்கள் ஏதாவது இருந்தது, பாத்திரங்கள், பழைய பாத்திரங்கள் இருக்குது, யூஸே பண்ணலை அப்படின்னா தயவு செய்து வெளியில் போட்டுருங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, முக்கியமாக படங்கள் அப்படின்னு சொல்றது வீட்டுக்கு ஒரு ஒரு திக்குக்கும் ஒரு ஒரு படம் வந்து இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படத்தை நம்ம அந்த வீட்டை பார்த்து சில படங்கள் சொல்லுவோம். அந்த படங்களை மட்டும் அந்த பூஜை அறையில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரம்மாண்டமான பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக என்ட்ரன்ஸ் நுழையிறோம், நுழைஞ்ச உடனே சார் கிரகலட்சுமின்னு சொல்லப்படுகின்ற படம், அந்த கிரகலட்சுமியை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீட்டை உள்நோக்கி வைக்க வேண்டும். நிறைய பேர் கிரகலட்சுமியை வெளி நோக்கி வச்சிருவாங்க. சார் கிரகலட்சுமி வைக்க சொன்னீங்க, நீங்கள் வச்சுட்டேன் அப்படின்வாங்க.
அதாவது உள்ளுக்குள்ளே
ஆனால் உள்நோக்கி உள்ளே பார்க்குற மாதிரி வைக்கணும் அப்படின்ற அமைப்பு இருக்கா? இருக்குது. அதே மாதிரி கிழக்கு பக்கம் என்ட்ரன்ஸ் நுழையிறோம், இந்த கண்ணாடி மேற்கு பக்கம் செவுத்த மாட்டி அது வந்து கிழக்கை பார்த்த மாதிரி இருக்கணும். வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி பார்த்துட்டே உள்ள நுழையணும். கிழக்கு பக்கம் உள்ள நுழையிறாங்க அப்படின்னா அந்த கண்ணாடியை பார்த்தே உள்ள நுழையணும். அப்படி பார்த்து உள்ள நுழையும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே விலகக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா அந்த கண்ணாடியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கண்ணாடியை எந்த காரணத்து கொண்டும் தெற்கு பக்கம் பார்த்து வைக்கக்கூடாது. காரணம் என்ன, தெற்கு வளருகிறதுன்னு சொல்லலாம். தெற்கு எப்பவுமே வளரலாமா, வளரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தெற்கு வளர்ந்தால் நோய் நொடிகள் வளரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தெற்கை வளர்ந்தவாறு தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி எந்த விஷயத்தையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமான பெரியவர்கள் படம் தெற்கை பார்த்து வைக்க வேண்டும் சொல்லுவோம். ஓகேங்களா? இதை எங்கே வைக்கணும்? மறைவான இடத்துல வைக்கணும். தேவையில்லாத கடிகாரங்களை அவாய்ட் பண்ணணும். நிறைய கடிகாரங்கள் நிறைய பேர் வச்சுருப்பாங்க வீட்டில். ஓகேங்களா? ஒரு ஒரு ரூமுக்கும் ஒரு கடிகாரம் வச்சுருப்பாங்க. உங்கள் கையிலேயே மொபைலை வச்சுனே சுற்றிட்டு இருக்கீங்க, அங்கேயே கடிகாரம் இருக்குது. தேவையில்லாத ஏன் எல்லா இடத்துலையும் கடிகாரம் வைக்கிறீங்க? தேவையே இல்லை. அப்படின்னு வரும்போது இந்த கடிகாரத்தை எங்கே வைக்கணும் அப்படின்னா மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதுவும் மறைவிடமாக வைக்க வேண்டிய தன்மை இருக்கா? இருக்கு. அந்த கடிகாரத்தை தூக்கி ஹாலில் வச்சிடக்கூடாது. உங்களுக்கு அந்த கிரகங்கள் சாதகமாக இல்லாத போது எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் அட்சய வாஸ்துவே. உங்களுக்கு சனி பகவானுடைய தன்மை நல்லா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் சனி பகவானுடைய தன்மையே சாதகம் இல்லாத போது நம்ம வந்து அந்த கடிகாரத்தை தூக்கி நம்ம எங்கே வேணாலும் வச்சுக்கூடாது அப்படின்னு ஒரு நிகழ்வு தான் அங்கே முக்கியமான விஷயமா சொல்லலாம்.
இல்லை, பெரும்பாலும் வந்து இப்போ நம்ம ஹாலில் தான் வந்து கிடையாமே பார்க்குறோம்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா நம்ம உள்ளுக்குள்ள நுழைய போகும்போதே பெரிய கடிகாரம் வச்சுருக்காங்க. அப்போ அதெல்லாம் தவறுங்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து அந்த கடிகாரத்தை வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? வச்சோம் அப்படின்னா என்ன நிகழ்வுகள் நடக்கும்னா, படிக்கிறவங்க அந்த ஹாலில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, பசங்க வந்து படிப்பாங்க. அந்த படிப்பினுடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாகும். படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தன்மை ஸ்லோவாகும். யாரெல்லாம் ரிசப்ஷன் அங்கே உட்காந்து பேசுகிறாங்க இல்லையா, தேவையில்லாத சண்டை வரும். அது எதுக்கு சண்டை வருது, ஏன் சண்டை வருது ஒன்றுமே தெரியாது. ஆனால் சண்டை வருமா? சண்டை வரும். ஓகேங்களா? எதுக்காக சண்டை வருது? பிரச்சனைகள் வரக்கூடிய தன்மைனா நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படக்கூடிய தன்மை அந்த நிகழ்வுகள் இருக்குமான்னு இருக்கும். சார், கடிகாரத்தை வைக்கிறதுனால இதனால ஏதாவது பிரச்சனை வருமா? இது போய் என்ன சார் பண்ணும்? ஏன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கும், அதனால தான் அவங்க அதனோட அந்த தன்மையை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நரம்பு சம்மந்தப்பட்ட இப்படி சொல்லலாம், நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்பெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்கெல்லாம் ஹாலில் வந்து கடிகாரத்தை வைக்காமல் இருப்பது நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம்.
ஓகே. இப்போ பொதுவாக கேட்டிங்கன்னா ஒரு வீடு பார்க்க போகும்போது பிரம்மாண்டம் அப்படின்னு தான் கட்டியிருக்காங்க. நானே நிறைய வீடை பார்த்துருக்கேன், பிரம்மாண்டமான வீடு நிறைஞ்சிருக்கு. இப்போ பொதுவாக அந்த வாஸ்துப்படி வந்து பிரம்மாண்ட வீடு கட்டினா அவங்களுக்கு எது நிறை எது குறைபாடாக இருக்கும்?
சரி சார், பிரம்மாண்ட வீடு கட்டலாமா? தாராளமாக கட்டலாம், தப்பே கிடையாது.
ஆனால் படிக்கட்டுகள் எங்கே அமைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல வேண்டும். முக்கியமாக இந்த ஹால்லையே படிக்கட்டு அமைச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா?
கண்டிப்பாக.
நடுவில் வந்து ஸ்டெப்ஸ் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே அப்படி ஏறி மேலே போகிற மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருப்பாங்க. இவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக தடை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும், நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும், பிஸ்னஸில் திடீர் நஷ்டங்கள் ஏற்படுவதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அவங்க ஜாதகத்திலையும் இருக்கும், அவங்க வாஸ்துலேயும் இருக்கும். சார் இவங்க நல்லா பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, ஆனால் சரி குழந்தைங்க படிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் எங்கள் வீட்டில் ஒரு லவ் Marriage இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். சரி சார் ஹாலில் ஸ்டெப்ஸ் இருக்குது, இது எப்படி இருக்கணும்னா ஹாலில் இருந்து பார்த்தா அந்த ஸ்டெப்ஸ் தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால்தான் அந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸை நீங்கள் அமைக்கணும். இல்லை அப்படின்னா தயவுசெய்து அந்த மாதிரி அமைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குமா? இருக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் ஹாலில் ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த நிகழ்வுகள்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள்.
கடைசியாக ஒரு கேள்வி சார். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்தந்த தன்மைன்னு ஒன்று இருக்கும். இந்த கிரகத்துக்கும் வாஸ்துக்கும் ஜாதகட்டத்தையும் வச்சு பார்க்கணுமா, இல்லை தனிப்பட்ட முறையில் இந்த வாஸ்துக்கும் தனியாக கிரகத்தை வச்சு பார்க்கணுங்களா?
அதாவது ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு தான் சார் கிரகமாக வரும். எப்படி 1ன்னா லக்னம் தலைன்னு சொல்கிறோம், 2ன்னா முகம் வருமானம்னு சொல்கிறோம், 3ன்னா கழுத்துன்னு சொல்கிறோம். அதே மாதிரி 4ன்னா அம்மான்னு சொல்கிறோமா, வீடுன்னு சொல்கிறோமா? அந்த வீடுன்றது எங்கே இருக்குது? 4ஆம் பாவத்தில் இருக்கா?
நாலாம் பாவத்தில்.
அப்போ 4ஆம் பாவத்தை பொறுத்து தான் அது திசை எங்கே இருக்குது, அவங்க ஹாலில் பெட்ரூம் எங்கே இருக்கணும், எங்கே கிச்சன் இருக்கணும், எங்கே வாசல் இருக்கணும் அப்படின்றத 4ஆம் பாவத்திலிருந்து பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே புலப்படும்னு சொல்லலாம். அப்போது நம்ம பார்க்கக்கூடிய ஆங்கிளை மாற்றணும், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல் ஃபிக்ஸ் பண்ணுறோம். வீட்டினுடைய மனம்னு ஒன்று இருக்குது, என்னுடைய மனம்னு ஒன்று இருக்குது. என்னுடைய மனம்ன்றது எது? நம்ம லக்னத்துக்கு ALP லக்னத்துக்கு 5ஆம் பாவம்ன்றது என்னுடைய மனம். வீட்டினுடைய மனம்ன்றது வடமேற்கு பகுதியை வீட்டினுடைய மனம் சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ வீட்டில் 4 பேர் இருக்காங்களா, எல்லாருக்குமே மனம் கெட்டு போதா? இல்லை. யாராவது ஒருத்தருக்கு மனம் பாதிக்கப்பட்டுருது அப்படின்னா அவங்கவுங்க லக்னத்துக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே மாற்றம் இருக்குமே தவிர அங்கங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே பாதிக்குமானா எல்லாரையும் பாதிக்காது அப்படின்ற ஒரு இதுதான் அட்சய வாஸ்துன்னு சொல்லலாம்.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா உங்களுடைய நேரத்தை காலத்தை எங்களுக்கோசம் ஒதுக்கி பேசினதுக்கு. இது வந்து இப்போ பொதுவாக எல்லாருடைய எதிர்பார்ப்புகளை தான் நான் கேட்டிருக்கேன். இது எல்லாத்துக்கும் பயனிட வந்து வரணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இவர் சந்தித்து உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தருகிறோம். ஐயா சந்திங்க, சந்தித்து உங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப நன்றியா.
நன்றி சார். நன்றி சார்.
ஓகே, நன்றி.